கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2026ஆம் ஆண்டில் வாக்குத்தத்த வசனமாக, சட்ட வாக்கியமாக திருச்சபை நமக்கு கொடுத்த வசனம் ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இந்த வசனத்திலே கர்த்தருடைய மூன்று தன்மைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? கர்த்தர் இரக்கம் செய்கிறவர், கர்த்தர் மனதுருகுகிறவர், கர்த்தர் நீதி செய்கிறவர். இந்த மூன்று தன்மைகள் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே கர்த்தர் என்ன செய்கிறார் என்று இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று காத்திருப்பார், இரண்டாவது எழுந்திருப்பார். இந்த வசனத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது கர்த்தருக்கு காத்திருங்கள். ஆக தேவனுடைய மூன்று தன்மைகளையும் அவர் செய்கிற ரெண்டு காரியங்களையும் நாம் செய்ய வேண்டிய ஒன்றையும் இந்த வசனத்தை நாம் பார்க்கின்றோம். முதலாவது தேவன் செய்கிறது என்ன? அவர் இரக்கம் செய்கிற கர்த்தர். ஆம், ஆதி முதல் தம்முடைய ஜனங்களுக்கு அவர் இரக்கம் செய்கிறார். மனுக்குலத்தின் மீது இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். புலம்பல் 3:22-23, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். ஆம், நியாய தீர்ப்பை கர்த்தர் உடனுக்குடன் கொடுப்பதாய் இருந்தால் மனுக்குலம் அழிந்து போயிருக்கும். கர்த்தாவே, ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாததினால் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். அவருக்கு முன்பாக நான் நீதி செய்து நியாயமாகவே வாழ்ந்தேன் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை, ஒரு பாவமும் செய்யாதவன் இல்லை. நாம் நிர்மூலமாகாதிருப்பது எதற்காக? அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவை காலைதோறும் புதிதாயிருக்கிறது என்று வாசிக்கின்றோம். எனவே கர்த்தர் இரக்கமுள்ளவர். மோசேயினிடத்திலே கர்த்தர் தமது நாமத்தை இப்படி சொல்லுகின்றார். யாத்திராகமம் 34:6, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயவும் சத்தியமும் உள்ள தேவன், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர் என்று கூறினார். நாம் அவருடைய பிரதான நாமம் 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். நம்முடைய ஆராதனையிலே நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கர்த்தாவே எங்கள் மேல் இரக்கமாயிரும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாம் எப்பொழுதும் இரங்கப்படத்தக்கவர்கள் தான். கர்த்தரோ நம் மீது இரக்கமாயிருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக, கர்த்தர் மனதுருக்கம் உள்ள தேவன். அநேக சமயங்களிலே அவர் தனது மன உருக்கத்தை வெளிப்படுத்தினார். குறிப்பாக மனிதர்கள் மனம் திரும்பும் போதெல்லாம், மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவர் தனது மனதுருக்கத்தை வெளிப்படுத்துகின்றார். நியாயாதிபதிகள் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அந்நிய தேவர்களை தங்கள் நடுவில் இருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். ஆம், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதற்கு விழுகையும் எழுந்திருத்தலும் என்று தலைப்பிடுவார்கள். ஏனென்றால் 13 நியாயாதிபதிகளை குறித்து அதிலே விவரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 13 நியாயாதிபதிகளின் காலத்திலும் ஜனங்கள் கர்த்தரை பற்றி கொண்டிருந்தார்கள். நியாயாதிபதிகள் மரித்தவுடனே அவர்கள் தங்கள் கிருத்தியங்களுக்கு திரும்பினார்கள் என்று வாசிக்கின்றோம். அவர்கள் தங்கள் துயரங்களிலும் வேதனைகளிலும் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவர்கள் மேல் மனதுருகினார். மனுஷர்களுடைய துயரங்களை கர்த்தர் நோக்கி பார்த்து அவர்கள் மேல் மனதுருகுகிறார். தேவகுமாரன் பூமியிலே வந்தபோது தேவனுடைய மனதுருக்கத்தை அவர் பல வடிவங்களிலே பல காலங்களிலே வெளிப்படுத்தினார். லூக்கா 7ஆம் அதிகாரம் 13-15 வரை உள்ள வசனங்களை நாம் பார்க்கின்றோம். அங்கே மரித்த ஒரு வாலிபனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். அவனுடைய தாய் ஒரு கைம்பெண். அவளுக்காக பரிதாபப்பட்டு அநேக பாடையின் பின்னே அழுது கொண்டு வந்தார்கள். யாரும் இயேசுவினிடத்தை எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. ஆனால் அவர் அந்த தாயின் வேதனையை கண்டு கர்த்தர் மனதுருகுகிறார். கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். வாலிபனே எழுந்திரு என்று அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பி அவன் தாயினிடத்திலே ஒப்புவித்தார். ஆம், அந்த தாயின் துயரை காண்கிற தேவன். துயரப்படுகிறவர்கள் கர்த்தரிடத்தில் மட்டுமே ஆறுதலை பெற முடியும். கர்த்தர் மனதுருகிற தேவனாய் இருக்கிறபடியினால் அவர் இறங்கி தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். எனவே உங்களுடைய துயரங்களையும் துக்கங்களையும் யாரும் காணவில்லை என்று நினைக்க வேண்டாம். மனதுருகிற கர்த்தர் அதை கண்டு அவர் கிருபை செய்கிறார். மூன்றாவதாக, கர்த்தர் நீதி செய்கிற தேவன். செப்பனியா தீர்க்கதரிசி எருசலேம் நகரத்தை குறித்து அவன் சொல்லுகின்றார், இதோ இடுக்கண் செய்து ஊத்தையும் அழுக்குமாய் இருக்கிற நகரத்திற்கு ஐயோ என்று சொல்லுகின்றான். ஆனால் அதற்குள்ளே ஒருவர் வாசமாயிருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? செப்பனியா 3:5, அதற்குள் இருக்கிற கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் அநியாயம் செய்வதில்லை, அவர் குறைவில்லாமல் காலைதோறும் தமது நியாயத்தை விளங்க பண்ணுகிறார். ஆதியாகமம் 18:25, சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ? ஆம், கர்த்தர் நீதி செய்கிற தெய்வம். அநியாயம் அவர் கண்களுக்கு முன்பாக அருவருப்பானது. அவர் காலைதோறும் தமது நீதியை நடப்பிக்கிறார். நியாய தீர்ப்பு என்று சொன்னால் அநேகருக்கு பிடிக்காது. மன்னிப்பு என்று சொன்னால் அது பிடிக்கும். ஆனால் கர்த்தர் நியாய தீர்ப்பு செய்கிற தெய்வம் என்று சொன்னால் அது பிடிக்காது.
ஏனென்றால் பாவத்திலே தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு எப்படியாயிலும் கர்த்தரை தொழுது கொண்டு நித்தியத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்ற விருப்பம்தான் அநேகருக்கு இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நீதி செய்கிறவர், அவர் காலைதோறும் நீதி செய்கிறார், அவருக்கு முன்பாக பயந்திருக்க வேண்டும் என்று இந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவதாக கர்த்தர் செய்கிறது என்ன? உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். ஆம், நமக்கு இரக்கம் செய்வதற்காக காத்திருக்கிறாராம். வேதாகமத்திலே கர்த்தர் எதற்காக காத்திருக்கிறார் என்று சில காரியங்களை பார்த்தால், மனம் திரும்ப வேண்டும் என்று காத்திருக்கிறார். உடனுக்குடன் நியாய தீர்ப்பு செய்யாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் காத்திருக்கின்றார். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் காத்திருக்கின்றார். யோவான் 4ஆம் அதிகாரம் 6-26 வரை தேவகுமாரன் சமாரியா ஸ்திரியை சந்தித்த அந்த வரலாற்றை வாசிக்கின்றோம். இயேசு பிரயாணத்தில் இளைப்படைந்தவராய் யாக்கோபின் கிணற்றருகே உட்கார்ந்திருந்தார். அவருக்கு தெரியும் வரப்போகிறவங்க யாரு, அவங்க குடும்பம் எப்படிப்பட்டது, அவங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அறிந்திருந்தார். சமாரியா ஸ்திரீ வந்தாள், தாகத்துக்கு தா என்று கேட்டார். தான் கொடுக்கும் ஜீவ தண்ணீரை குறித்து அவளுக்கு சொன்னார். அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்று கேட்கின்றாள். நீ என்ன நிலையில் இருக்கிறாய், அதை முதலாவது நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா, அதனால உன் புருஷனை அழைத்துக் கொண்டு வா என்று சொல்லுகின்றார். அவர் அவருடைய பாவ காரியங்களை வெளிப்படுத்தின உடனே, நீ தீர்க்கதரிசி என்று காண்கிறேன், மேசியா வருவார் என்று அவள் சொல்லுகின்றாள். வந்தவர் மேசியா தான், உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்று அவருக்கு வெளிப்படுத்துகிறார். தேவகுமாரன் இவ்வளவு பேசி தன்னை வெளிப்படுத்தினது யாருக்கு? ஒரு பாவியான ஸ்திரீக்கு. தேவகுமாரன் காத்திருந்து ஒருத்திக்கு தன்னை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தின மாத்திரத்திலே அவள் ஊருக்குள்ளே சென்று ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு சாட்சி சொன்னாள். நான் செய்த எல்லாவற்றையும் ஒருவர் எனக்கு சொன்னார். அப்படியானால் நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகளை நமக்கு வெளிப்படுத்தி, நம்முடைய பாவ இயல்புகளையும் நாம் எங்கே இருக்கிறோம் என்பதையும் வெளிப்படுத்தி தம்மை நமக்கு வெளிப்படுத்துவதற்காக தேவகுமாரன் காத்திருக்கின்றார். ஜீவ தண்ணீரை குடிக்கிறவர் அவர் இன்னார் என்று உணர்ந்து அநேக ஜனங்களை அழைத்து வந்தார். அவரும் சமாரியாவில் 2 நாள் தங்கி அவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். அவரே மெய்யான தேவகுமாரன் என்று உணர்ந்து கொண்டார்கள். ஆம், தம்மை வெளிப்படுத்தும் என்பதாக நம்மை வெளிப்படுத்தி நாம் உணர்ந்து கொள்ளும் வரை கர்த்தர் காத்திருக்கின்றார். அதுதான் அவர் நமக்கு செய்கிற இரக்கம். ஐந்தாவது, கர்த்தர் எழுந்திருப்பார். அநேகர் படும் வேதனைகளிலே உலகத்திலே நடக்கும் அநியாயங்களை பார்த்து கடவுள் தூங்கிட்டாரியா, அவருக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவதெல்லாம் விருதா, அவன் தனக்கென்று ஒரு சாமியை வைத்துக் கொண்டு கும்பிட்டு கொண்டு திரிகிறான், ஆனால் நிஜமான கடவுளுக்கு இதெல்லாம் தெரியாது, அவர் என்ன செய்ய போகிறார் என்று அநேகர் சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எழுந்திருப்பார். நாம் கர்த்தர் எழுந்தால் என்ன ஆகும்? அவருடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அவருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவர்கள் நியாய தீர்ப்பை சந்திப்பார்கள்.
ஆம், அவர் கிரியை செய்ய எழுந்திருக்கிற தெய்வம். எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், பெட்டியானது புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்திரும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்பான். கர்த்தரை நமக்கு முன் செல்ல, நாம் அவருக்கு பின் செல்ல ஆயத்தமாய் இருந்தோம் என்றால் அவர் சத்துருக்களை சிதறடிக்கும்படிக்கு கர்த்தர் எழுந்திருக்கிறார். அவருக்கு பின் செல்ல ஆயத்தமாய் இருக்கிறோமா? சகரியா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், மாம்சமான சகலமான பேர்களே கர்த்தருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள், அவர் தமது பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து எழுந்தருளினார். கர்த்தர் எழுந்தருளினார். ஆம், அவர் தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்திலிருந்து எழுந்தருளின போது மாம்சமான சகலமான பேர்களே அவருக்கு முன்பாக மௌனமாயிருங்கள். அவரிடத்திலே வந்து நான் அப்படி செய்தேன் இப்படி செய்தேன் என்று நியாயம் பேசத்தக்கவன் ஒருவனும் இல்லை. அவருக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று உணர்ந்து பாவியாகி எங்கள் மேல் கிருபையாயிரும் என்று கேட்போமா? கடைசியாக நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று இந்த வசனத்திலே போட்டிருக்கிறது. அது கர்த்தருக்கு காத்திருங்கள். காத்திருப்பது என்றால் என்ன? ஒரு செயலை முடித்து மற்றவர் செயலாற்றுவதற்காக காத்திருப்பது. அதிகாலையிலே 6 மணிக்கெல்லாம் நானும் எனது நண்பனும் திருநெல்வேலிக்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறோம். காலையிலே நான் 6 மணிக்கு அவனை அழைப்பதற்கு வீட்டுக்கு சென்றால் அவன் அப்பொழுதுதான் போர்வையை விலக்கி உதறி போட்டு எழுந்திருக்கிறான். என்ன என்று கேட்டால், உனக்காகத்தான் இவ்வளவு நேரம் காத்திருந்தேன் என்று சொல்கிறான். காத்திருந்தாயா? போர்வையை போட்டு இழுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். இனிமேதான் எழுந்து பல் துலக்கணும், ட்ரெஸ் மாத்தணும், ஒண்ணுமே செய்யல, இவர் காத்திருந்தாராம். நான் போய் அவனை அழைக்க போகும்போது அவன் ரெடியா பெட்டியோடு வாசலுக்கு வந்து விட்டான் என்றால் அப்பொழுது இவன் காத்திருக்கிறான் என்று சொல்லலாம். கர்த்தருக்கு காத்திருத்தல் என்றால் என்ன? நாம் நம்மளவிலே கர்த்தரிட்ட கட்டளைகளை செய்து முடித்தவர்களாய் அவருக்காக காத்திருப்பது. அவர் கிரியை செய்யும்போது நாம் விரும்புகிறது நடந்துவிடும் என்று காத்திருப்பது. அதுதான் கர்த்தருக்கு காத்திருத்தல். பஸ்ஸுக்காக காத்திருக்கிறோம் என்றால் பஸ் வந்ததை ஏறுவதற்கு ஆயத்தமாய் எல்லா ஜாமான்களையும் ரெடி பண்ணி வைத்துக்கொண்டு வந்துட்டா ஏறிடுவோம் அப்படிங்கிற நிலையில் இருப்பதுதான் கர்த்தருக்கு காத்திருத்தல் என்றாலும் அப்படித்தான். அவர் எனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் செய்து முடித்தவனாய் இருக்கிறேன். இதுதான் கர்த்தருக்கு காத்திருத்தல். ஒரு அணை கட்டும் திட்டம் முதலமைச்சருடைய ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அவர் ஒரு கையெழுத்து போட்டார்னா அந்த திட்டம் செயல்படும். இப்ப எங்கே எப்படி கட்ட வேண்டும், அதற்கு எவ்வளவு நிதி ஆகும், எவ்வளவு செலவாகும், எப்பொழுது அதை துவங்க வேண்டும், எல்லாமே ரெடியா எழுதி முழுமையான ஃபைலாக இருக்கும். அவர் கையெழுத்து போட்டார்னா உடனே அது செயலாக்கத்துக்கு வந்துவிடும். இதுதான் காத்திருத்தல். இன்னைக்கு எத்தனை பேர் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம்? காத்திருக்கிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள் என்று இந்த வசனத்துல முடிக்கிறார். அப்படின்னா இன்னைக்கு தேவன் இட்ட கட்டளை மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். மனம் திரும்பி இருக்கிறோமா? புத்தாண்டில் ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசாமல் மனம் திரும்ப சொல்றீங்களா ஐயா என்று சிலர் சிந்திப்போம்.
ஆம், நாம் மனம் திரும்பி கர்த்தருக்கென்று நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு அவருடைய செயலாக்கத்துக்காக காத்திருப்போம். நாம் கர்த்தருடைய வருகைக்காக காத்திருக்கிற ஒரு கூட்டம். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் வர காத்திருக்கிற ஒரு கூட்டம். இங்கே கர்த்தருடைய கிருபையை பெற காத்திருக்கிறோம், இரக்கத்தை பெற காத்திருக்கின்றோம். ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடையும்படிக்கு நாம் ஆயத்தமாயிருந்தால் அவர் தம்முடைய கிருபையை பொழிந்தருளுகிறார். யூதா 1ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்கள். நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். இப்ப இதுல என்னெல்லாம் சொல்லியிருக்கு? விசுவாசத்திலே உறுதிப்பட்டு பரிசுத்த ஆவியிலே ஜெபம் பண்ணி அவருடைய அன்பிலே நம்மை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அவருடைய வருகைக்காக காத்திருப்போம். அந்த காத்திருப்பு மகிமையானது. ஆம், நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு கர்த்தர் கிரியை செய்ய வேண்டும். அநேக இக்கட்டுகளிலிருந்து நம்மை விடுதலையாக்க வேண்டும். புதிய ஆண்டு புதிதாக கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்கிற நாட்களாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் மனம் திரும்பி அவர் மீது வைக்கும் விசுவாசத்தை நம்மை காத்துக்கொண்டு அவருக்குள்ளே ஜெபம் பண்ணி அவருடைய கிருபையை பெற காத்திருப்போம். கர்த்தர் சகலத்தையும் நன்மையாய் செய்து முடிப்பார். இந்த புதிய ஆண்டு நமக்கு புதிய கிருபைகளையும் புதிய இரக்கத்தையும் கர்த்தரிடத்திலிருந்து கொண்டு வரும். அவருக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் அவருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கிறது. அவர் நமக்கு கிருபை செய்யும்படிக்கு எழுந்திருக்கிறார். அவர் நீதி செய்கிற கர்த்தர். அவருடைய நீதியுள்ள கரத்தை நாம் பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த வருடம் முழுவதும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.